ஓர் ஊரில் ஓர் அரசனும் அரசியும் இருந்தனர். அரண்மனையில் குழந்தை பிறந்தால் உடனே வன தேவதைகளை வரவழைத்து குழந்தையால் நன்மை ஏற்படுமா அல்லது தீமை உண்டாகுமா என்று கேட்பது வழக்கம். அரசிக்கு 2 ஆண் குழந்தைகள் இருந்தன. மூன்றாவது பெண் குழந்தை பிறந்தது. அரசி வனதேவதைகளை வரவழைத்தாள். குழந்தை அழகாக இருந்தது. அம்மாவின் மடியில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தது. வனதேவதைகள் வந்து சேர்ந்தன. குழந்தையின் அருகில் வந்து பார்த்தன. இக்குழந்தையால் அதன் உடன் பிறந்தவர்களுக்கு துன்பம் வரும், உயிர் சேதம் கூட ஏற்படலாம் என்று சொல்லி தேவதைகள் மறைந்துவிட்டன. அதை கேட்ட அரசி மிகவும் வருத்தப்பட்டாள். ஏன் வருத்தமாக இருக்கிறாய் என்று அரசன் கேட்டான். அரசி தேவதைகள் சொன்னதை பற்றி அரசனிடம் தெரிவித்தாள். இளவரசர்களுக்கு தீங்கு வராமல் பாதுகாக்க வேண்டும். எனக்கு பின் ஊரை ஆள்வதற்கு மற்றோர் அரசன் வேண்டும். காட்டில் தவம் செய்யும் முனிவரை பார்த்து கேட்கலாம். இளவரசர்களை காப்பாற்றுவதற்கு ஏதேனும் ஒரு வழி தேட வேண்டும் என்று அரசன் கூறினான். மறுநாள் அரசி ஒரு வெள்ளை குதிரை மேல் ஏறி காட்டிற்கு சென்றாள். 2 காவலர்கள் அவளுக்கு துணையாக சென்றனர். முனிவர் ஒரு மரத்தின் பொந்தில் வசித்திருந்தார். அரசி குதிரையை விட்டு இறங்கி முனிவர் இருக்கும் இடத்திற்கு சென்றாள். முனிவர் அரசியிடம் என்ன வேண்டும் என்று கேட்டார். அரசி நடந்ததை முனிவரிடம் சொன்னாள். இளவரசர்களை காப்பாற்றுவது எப்படி என்று கேட்டாள். வருவது வந்தே தீரும், அதை தவிர்க்க முடியாது. ஒரு கோபுரம் கட்டி இளவரசியை அதன் உச்சியில் வைத்து விடுங்கள், சுற்றிலும் காவல் வைக்க வேண்டும் என்று முனிவர் கூறினார். ஒரு பெரிய கோபுரம் கட்டப்பட்டது. அதன் உச்சியிலுள்ள ஓர் அறையில் இளவரசியை வசித்து வந்தாள். அவள் வெளியில் வருவதில்லை. அரசனும் அரசியும் இளவரசர்களும் ஒவ்வொரு நாளும் வந்து இளவரசியை பார்ப்பது வழக்கம். இளவரசி பெரிய பெண் ஆனாள். சில ஆண்டுகளில் அரசனும் அரசியும் இறந்துவிட்டனர். பெரிய மகன் பட்டத்திற்கு வந்தான். அரசன் ஆனவுடன் தங்கையை பார்க்கச் சென்றான். நீ இப்பொழுது அரசனாகி விட்டாய், உன் விருப்பம் போல் எதையும் செய்யலாம். இந்த சிறையிலிருந்து என்னை விடுதலை செய்ய மாட்டாயா என்று கண்ணீர் விட்டு கேட்டாள். அழவேண்டாம் என்று அரசன் தங்கையை தேற்றினான். அவளை ஒரு பெரிய அரண்மனையில் கொண்டு போய் வைத்தான். அங்குள்ள பெரிய அறைகளையும் தோட்டங்களையும் கண்டு வியப்புற்றாள். அழகிய காட்சிகளை கண்டு ஆனந்தமடைந்தாள். தோட்டத்தில் ஒரு மயில் தோகையை விரித்து ஆடிக்கொண்டிருந்தது. அதை அண்ணனிடம் காண்பித்தாள். எவ்வளவு அற்புதமாக ஆடுகின்றது! நான் மணம் செய்து கொள்வதாக இருந்தால் மயில்களின் அரசனைத்தான் மணம் செய்து கொள்வேன் என்றாள். மயில்களின் அரசனை எங்கே போய் தேடுவது என்று அரசன் கேட்டான். தேடி கண்டுபிடிக்க வேண்டியது உன் வேலை, நான் வேறு யாரையும் மணந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லிவிட்டாள். இரண்டு அண்ணன்களும் தங்கைக்காக மாப்பிள்ளை தேடி அலைந்தனர். மயில்களின் அரசன் இருக்கும் இடம் எங்கே என்று வழிப்போக்கர்களிடம் எல்லாம் கேட்டனர். மயிலரசனை பற்றி யாரும் கேட்டதும் இல்லை, கண்டதும் இல்லை. கடற்கரை ஓரத்தில் ஒரு கருடன் வட்டமிட்டு கொண்டிருந்தது. மயிலரசன் இருக்கும் இடம் உனக்கு தெரியுமா என்று கருடனிடம் கேட்டனர். கருடன் மணலில் படம் வரைந்து காட்டியது. மயிலரசனுடைய ஊர் கடலுக்கு அப்பால் இருக்கிறது, ஆயிரக்கணக்கான மைல்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லிவிட்டு பறந்து போயிற்று. இருவரும் கப்பலில் ஏறி கடலை கடந்து சென்றனர். மயிலரசனுடைய நாட்டிற்கு வந்து சேர்ந்தனர். கடற்கரையில் மயில்கள் கூட்டம் கூட்டமாக இருந்தன. அவ்வூரிலுள்ள மக்கள் எல்லாம் மயில் இறகினால் ஆகிய ஆடைகளை அணிந்திருந்தனர். மயிலரசன் தேரில் அமர்ந்து வீதி வழியாக சென்றான். அரசனும் மயில் இறகினால் செய்த ஆடைகளை அணிந்திருந்தான். அவன் தலையிலுள்ள மகுடமும் மயில் இறகினால் செய்யப்பட்டிருந்தது. பொன்னால் ஆகிய தேரில் அழகாக வீற்றிருந்தான். 12 மைல்கள் தேரை இழுத்துச் சென்றன. நம் தங்கைக்கு ஏற்ற கணவன் தான், இவருக்கே மணமுடிக்க வேண்டும் என்று இளவரசன் கூறினான். மயிலரசன் தேரை நிறுத்தினான். நீங்கள் யார், எந்த ஊரிலிருந்து வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டான். நாங்கள் ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலிருந்து வந்திருக்கிறோம். இந்த படத்தை உம்மிடம் காண்பிக்கலாம் என்று வந்தோம் என்று தங்கையின் படத்தை மயிலரசனிடம் காண்பித்தனர். மிகவும் அழகிய பெண்தான். இப்படிப்பட்ட அழகி உலகில் வேறெங்கும் காண முடியாது என்று மயிலரசன் கூறினான். எங்கள் தங்கையின் அழகை வர்ணிக்க முடியாது. அவளுடைய முழு அழகும் படத்தில் தெரியாது. தாங்கள் விரும்பினால் அவளை மணம் செய்து கொள்ளலாம் என்று தங்கள் எண்ணத்தை தெரிவித்தனர். மயிலரசன் திருமணத்திற்கு உடன்பட்டான். உடனே புறப்பட்டு வரும்படி தங்கைக்கு கடிதம் எழுதினார். மயிலரசனும் மற்றவர்களும் அவர்களுடைய வருகைக்கு எதிர்நோக்கி இருப்பதாகவும் எழுதியிருந்தனர். இளவரசி கடிதத்தை படித்து பார்த்தாள். பெரும் மகிழ்ச்சி அடைந்தாள். தாமதமின்றி புறப்பட்டாள். தாதியும் தாதியின் மகளும் அவளுக்கு துணையாக வந்தனர். ஒரு பெட்டி நிறைய பொற்காசுகளையும் தன்னுடன் கொண்டு வந்தாள். அவளுடைய நாயும் துணைக்கு வந்தது. கப்பல் நடுக்கடலில் போய்க் கொண்டிருந்தது. இளவரசி நன்றாக உறங்கிவிட்டாள். தாதி மிகவும் பொல்லாதவள். என்னுடைய பெண்ணை மயிலரசனுக்கு கட்டி வைத்தால் என்ன என்று எண்ணம் கொண்டாள். இளவரசி உறங்கும் சமயம் பார்த்து கப்பலோட்டிகளை அணுகினாள். நீங்கள் பணக்காரர்கள் ஆக வேண்டுமா என்று கேட்டாள். ஆம், எங்களுக்கு பணம் தான் வேண்டும் என்றனர். இளவரசி உறங்கிக் கொண்டு இருக்கின்றாள். அவளை தூக்கி கடலில் போட்டு விடுங்கள். என் மகளுக்கு அரசியின் ஆடையை அணிவித்து மயிலரசனுக்கு கொடுத்து விடலாம். இதற்கு நீங்கள் உதவி செய்தால் உங்களுக்கு ஏராளமாக பணம் கொடுக்கிறேன். எவ்வளவு பொன் வேண்டுமானாலும் தருகிறேன் என்றாள். பணத்தாசை பிடித்த கப்பலோட்டிகள் இருவரும் அதற்கு ஒப்புக்கொண்டனர். இளவரசியை படுக்கையோடு தூக்கி கடலில் போட்டனர். இளவரசி உறங்கிக் கொண்டே இருந்தாள். அதிர்ஷ்டவசமாக படுக்கை கடலில் மிதந்து சென்றது. தாதி தன் மகளுக்கு இளவரசியின் ஆடைகளை அணிவித்தாள். நகைகளை பூட்டினாள். தனக்கு இல்லாத அழகு தண்ணீரை பார்த்தால் வருமா? சப்பை மூக்கும் கோணல் வாயும் பூனை கண்ணும் அவள் அழகை கெடுத்து விட்டன. கப்பல் கரைக்கு வந்து சேர்ந்தது. மயிலரசன் மணப்பெண்ணை அழைத்து வர தன்னுடைய தேரையே அனுப்பியிருந்தான். தாதியின் மகள் முக்காடு போட்டிருந்தாள். அதனால் அவளுடைய முகம் தெரியவில்லை. அரசன் முன்னால் அழைத்துச் சென்றனர். முகத்தை மறைக்கும் துணியை சற்று விலக்கிற்று. அரசன் அவள் முகத்தை பார்த்தான். கடும் கோபம் கொண்டான். அந்த இடத்தை விட்டு அகன்றான். அந்த திருட்டு பயல்கள் எங்கே? என்னை அவமானப்படுத்துவதற்கு இந்த ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் போலிருக்கிறது. அவர்களுக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுக்கிறேன். இந்த பெண்ணை கொண்டு போய் சிறையில் தள்ளுங்கள். அவள் முகத்திலேயே விழிக்க மாட்டேன் என்று உத்தரவிட்டான். இரண்டு இளவரசர்களும் தங்கை எப்பொழுது வருவாள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தனர். அவர்களையும் மயிலரசன் பிடித்து இருட்டு குகையில் அடைத்து வைத்தான். நாங்கள் என்ன குற்றம் செய்தோம் என்று காவலாளியிடம் கேட்டனர். அவர்கள் பதில் ஒன்றும் சொல்லவில்லை. கதவை அடைத்து பூட்டிவிட்டனர். 3 நாட்கள் வரையில் அங்கேயே அடைபட்டு கிடந்தனர். அரசனுக்கு ஏன் கோபம் வந்தது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. கடல் மீன்கள் அரசியை சுற்றி சுற்றி வந்தன. அவளுடன் உறங்கிக் கொண்டிருந்த நாயும் விழித்துக் கொண்டது. மீன்களை பார்த்து குலைத்தது. இளவரசி விழித்து பார்த்தால் கப்பல் போன இடம் தெரியவில்லை. கப்பல் ஓட்டிகளையும் அவளுடன் வந்தவர்களையும் காணோம். கப்பல் ஒருவேளை பாறையில் மோதி உடைந்து விட்டதோ என்று எண்ணினாள். 2 நாட்கள் வரை தண்ணீரிலேயே மிதந்து கொண்டிருந்தாள். குளிரில் நடுங்கினாள். பசியால் வாடினாள். நாய் அவள் அருகிலேயே இருந்தது. அவளுக்கு உறக்கம் வரும்போது, நாய்க்குட்டி நாய்க்குட்டி, மீன் கடிக்காமல் பார்த்துக்கொள் என்று சொல்லிவிடுவாள். மீன்கள் எல்லாம் வாயை திறந்து கொண்டு அவளிடம் வந்தன. நாய்க்குட்டி அவைகளை விரட்டிவிடும். 3வது நாள் காலையில் படுக்கை மிதந்து வந்து கரையில் ஒதுங்கிற்று. கடற்கரையில் ஒரு ஏழை கிழவன் ஒரு குடிசையில் வசித்திருந்தான். அவன் மிகவும் நல்லவன். நாய் குலைக்கும் ஓசையை கேட்டு வெளியில் வந்து எட்டி பார்த்தான். இளவரசியும் நாயும் கடலில் மிதப்பதை கண்டான். இளவரசியும் அந்த கிழவனை பார்த்தாள். என்னை காப்பாற்றுங்கள், தண்ணீரில் மூழ்கி விடுவேன் என்று கதறினாள். கிழவன் ஓடி வந்து படுக்கையை தண்ணீருக்கு வெளியில் கொண்டு வந்தான். இளவரசியை தன் குடிசைக்கு அழைத்துச் சென்றான். இறந்து போன மனைவியின் புடவையை எடுத்து இளவரசியிடம் கொடுத்தான். அவன் கொடுத்த புடவையை உடுத்திக்கொண்டு ஈர துணிகளை உலர வைத்தாள். இளவரசி ஒரு குடியான பெண்ணை போல் புடவை கட்டி இருந்தாள். கிழவன் அவளுக்கு சிறிது உணவு சமைத்து கொடுத்தான். நாய்க்கும் சாப்பாடு கிடைத்தது. உங்களை பார்த்தால் அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் போல் இருக்கிறது, இங்கே எப்படி வந்து சேர்ந்தீர்கள் என்று கிழவன் கேட்டான். இளவரசி தன் கதையை சொன்னாள். மயிலரசனை மணந்து கொள்ளப் போகும் வழியில் இத்துன்பம் நேரிட்டது என்றாள். மயிலரசனுடைய அரண்மனை நெடு தூரத்தில் இல்லை, எப்பொழுது வேண்டுமானாலும் அங்கே போகலாம் என்றான். ஒருவேளை என்னை கடலில் தள்ளியது அவருடைய வேலையாக இருக்கலாம். என்னை கொன்றுவிட்டால் என்ன செய்வது? நான் இங்கேயே இருக்கிறேன் என்றாள். இளவரசிக்கு ஏற்ற உணவு என்னிடம் இல்லை, மற்ற வசதிகளும் இல்லை, என்ன செய்வது என்று கிழவன் வருத்தப்பட்டான். ஒரு சிறிய கூடை இருந்தால் நான் நல்ல சாப்பாடு வரவழைத்து கொடுக்கிறேன் என்று இளவரசி கூறினாள். கிழவன் ஒரு சிறிய கூடையை கொண்டு வந்து கொடுத்தான். இளவரசி அதை வாங்கி நாயின் கழுத்தில் கட்டிவிட்டாள். நாய்க்குட்டி நாய்க்குட்டி, பட்டணத்திற்கு போய் நல்ல சாப்பாடு கொண்டு வா என்று சொல்லி அனுப்பினாள். நாய் நேராக அரண்மனைக்கு சென்றது. சமையல் அறைக்குள் நுழைந்தது. மயிலரசனுக்காக அருமையான உணவு சமைக்கப்பட்டிருந்தது.
கூடை நிறைய எடுத்து போட்டுக்கொண்டு இளவரசியிடம் ஓடி வந்தது. நல்ல நாய் என்று இளவரசி அதை தட்டி கொடுத்தாள். கூடையில் இருந்ததை எடுத்துக்கொண்டு நாயை மறுபடியும் வெளியில் அனுப்பினாள். அது அரண்மனைக்கு சென்று கூடை நிறைய பலகாரங்களை எடுத்துக்கொண்டு வந்தது. மயிலரசனுடைய சாப்பாடு முழுவதும் கொஞ்சம் கொஞ்சமாக இளவரசியிடம் வந்து சேர்ந்து விட்டது. அன்று அவர் அரைகுறையாக உணவருந்தினார். அவருக்கு கோபம் வந்தது. இரவு சாப்பாடாவது நன்றாக செய்து வையுங்கள் என்று உத்தரவிட்டார். பொழுது சாய்ந்ததும் இளவரசி நாயை அனுப்பினாள். நாய் மீண்டும் அரண்மனைக்கு சென்றது. அவ்வளவு நல்ல சாப்பாடு வேறு எங்கே கிடைக்கும்? நாய் கிடைத்த வரையில் எடுத்து கூடையில் போட்டுக்கொண்டு ஓட்டம் பிடித்தது. அரசன் சாப்பிட வந்துவிட்டான். அவனுக்கு வேண்டிய உணவு கிடைக்கவில்லை. கடும் கோபம் கொண்டான். மறுநாளும் அப்படியே நடந்தது. நாய்க்குட்டி சமயம் பார்த்து உள்ளே நுழைந்து அரசனுடைய உணவை எடுத்து சென்றுவிடும். சமையல்காரன் அன்று மாலை மறைந்து நின்று பார்த்தான். நாய் வந்து உணவு கூடையில் எடுத்து சென்றது. அதை பின் தொடர்ந்து சென்றான். அது கடற்கரையில் உள்ள குடிசைக்குள் சென்றது. சமையற்காரன் ஓடிச் சென்று அரசனிடம் தெரிவித்தான். அரசனுக்கு இது வேடிக்கையாக இருந்தது. நேரில் சென்று பார்க்கலாம் என்று புறப்பட்டான். அவனுடன் 12 வீரர்கள் சென்றனர். அரசன் குடிசைக்குள் நுழைந்தான். இளவரசியும் கிழவனும் உணவருந்திக் கொண்டிருந்தனர். கையும் களவுமாக அகப்பட்டுக் கொண்டீர்கள். நீங்களும் நாளைக்கு சாக வேண்டியதுதான். என்னை ஏமாற்றிய 2 மனிதர்கள் ஒன்றாக நாளைக்கு மடிய போகிறார்கள் என்று சொல்லி இவர்கள் இருவரையும் கட்டி உருட்டி அரண்மனைக்கு கொண்டு வாருங்கள் என்று வீரர்களுக்கு உத்தரவிட்டான். இளவரசி அரசனுக்கு நேராக உட்காராமல் திரும்பி இருந்ததால் அரசன் அவள் முகத்தை பார்க்கவில்லை. இந்த கிழவர் பேரில் ஒரு குற்றமும் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அரசன் இருக்கும் பக்கத்தில் முகத்தை திருப்பினாள். அரசன் அவளை உற்று நோக்கினான். அவள் மிக அழகாய் இருப்பதை கண்டான். இளவரசர்கள் கொண்டு வந்த படத்தை போலவே இருந்தாள். நீ யார் என்று கேட்டான். நீங்கள் தேடும் இளவரசி நான் தான். இங்கே வந்து சேரும்படி கடிதம் வந்தது. எப்படியோ கடலில் விழுந்து விட்டேன். இந்த கிழவர்தான் என்னை காப்பாற்றினார் என்றாள். மணப்பெண் வந்துவிட்டாள், அழகுக்கு அரசி வந்துவிட்டாள் என்று அரசன் கூத்தாடினான். என் உடன் பிறந்தோர் எங்கே என்று இளவரசி கேட்டால், நான் தெரியாமல் அவர்களை சிறையில் வைத்து விட்டேன். அவர்களை உடனே விடுதலை செய்ய வேண்டும், வா போகலாம் என்று இளவரசியை அரண்மனைக்கு அழைத்துச் சென்றான். இளவரசர்கள் சிறைச்சாலையிலிருந்து வந்து சேர்ந்தனர். இளவரசி அவர்களை கண்டு பெரும் மகிழ்ச்சி அடைந்தாள். தாதியையும் அவள் மகளையும் அரசனுக்கு எதிரில் கொண்டு வந்து நிறுத்தினர். அவர்களும் தங்கள் குற்றத்தை ஒப்புக்கொண்டனர். அப்பொழுதுதான் தாதியின் திருட்டுத்தனம் இளவரசிக்கு தெரிந்தது. இளவரசியின் வேண்டுகோளின்படி அரசன் தாதிக்கு மன்னிப்பு கொடுத்தான். கடற்கரையில் வசிக்கும் கிழவனுக்கு நாள்தோறும் அரண்மனையிலிருந்து நல்ல சாப்பாடு அனுப்பப்பட்டது. அவனுக்கு பல வெகுமதிகள் வழங்கப்பட்டன. மயிலரசன் இளவரசியை மணந்து கொண்டான். இருவரும் இன்பமுடன் வாழ்ந்தனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.